Hi friends, welcome back to my channel. நாம் இன்றைக்கி ப்ரெட்டை வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்களுக்கு தேவையான பிரெட் எடுத்துக்கிடுங்க. நான் ஒரு மூணே மூணு பிரெட் தான் எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒயிட் பிரெட் தான் எடுத்துருக்கிறேன். இந்த பிரெட்டோட ரெண்டு சைடில் உள்ள ப்ரௌன் பார்ட்டை நீக்கிடலாம். ரெண்டு சைடில் தான் எடுக்கணும், நாலு சைட்லையும் எடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறமா சாப்ஸ்டிக்கை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு பீஸை நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டில் மிடில் போர்ஷனில் இந்த மாதிரி சொருகி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த சாப்ஸ்டிக்கை ப்ரெட்டில் குத்தும்போது கொஞ்சம் ஓட்ட விழாமல் பார்த்துக்கிடுங்க. இது கொஞ்சம் ரிஸ்க்கான ஜாப் தான். இதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லா பீஸையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யூடியூப் பார்த்து ஃபஸ்ட்டு ஒரு ரெசிபி ட்ரை பண்ணிங்கன்னா அதில் கொஞ்சமாக போட்டு பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு கரெக்டாக வந்து உங்களுக்கு அந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது நிறைய குவான்டிட்டி போட்டு பண்ணிக்கோங்க. இது என்னுடைய ஒரு சின்ன அட்வைஸ் கூட சொல்லலாம். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே எல்லாருக்கும் ஒழுங்காக வரும்னு சொல்ல முடியாது, அதனால தான். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின வெங்காயம், ரொம்ப பொடியாக நறுக்கின தக்காளி, அப்புறம் பொடியாக நறுக்கின பச்சை மிளகா, கொஞ்சம் பொடியாக நறுக்கின மல்லி இலை. இதெல்லாம் எவ்வளோ ஃபைனாக சாப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சாப் பண்ணி எடுத்துடுங்க. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போல் ஒரிகானோ, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போல் சில்லி ஃப்ளேக்ஸ், அது கூடவே ஒரு ஸ்பூன் போல் மைதா மாவு, அப்புறமா ஒரு முட்டை அதையும் உடச்சி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு மூணே மூணு ப்ரெட்டுக்கு தான் பண்ணுறேன், அதனால ஒரே ஒரு முட்டை போட்டு பண்ணுறேன். நீங்கள் நிறைய குவான்டிட்டி போட்டு பண்ணுறதா இருந்தால் ரெண்டு முட்டை மைதா மாவும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றி மைதா மாவு கட்டி இல்லாதபடி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டையை இந்த மாதிரி நல்லா அடிச்சு எடுத்ததுக்கப்புறம் தேவையான உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சம் பொடியாக துருவின சீஸ் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் பாலும் சேர்த்து நல்ல லிக்விட் பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிக்சிங் கொஞ்சம் லிக்விடாக தான் நமக்கு இருக்கணும். மைதா மாவு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக கட்டியாயிரும். அதனால பால் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இந்த டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா நமக்கு இட்லி மாவு பதத்துக்கு இல்லாமல் கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். போதும், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கல் அல்லது கடாயை சூடாக்க வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம இந்த ப்ரெட்டை ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஸோ ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டை ஸ்டிக்கோடு சேர்த்து ஒன்று ஒன்றா இதில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டை இந்த லிக்விடில் நம்ம டிப் பண்ணும்போது ப்ரெட்டு கவுந்துராமல் பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ரெட்டை நம்ம கொஞ்சம் ஜாஸ்தியாக டிப் பண்ணிட்டோன்னா அப்படியே இந்த மாவில் கரைஞ்சி போயிடும். ஸோ அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. இந்த மாதிரி டிப் பண்ண ப்ரெட்டெல்லாம் ஒன்று ஒன்றா ஆயிலில் போட்டு நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சின்ன தவாவில் போட்டு பண்ணுறதுனால அட் அ டைம் டூ தான் போட்டு பண்ணுறேன். நீங்கள் பெருசில் போட்டு பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட போட்டு பண்ணிக்கலாம். ப்ரெட்டு ஒரு சைடில் வெந்து லைட்டாக கோல்டன் நிறம் வந்ததும் நம்ம ஃப்ளிப் பண்ணி போட்டுக்கலாம். இதே மாதிரி அடுத்ததையும் போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டிப்ஸ் என்னென்னா, நம்ம அந்த ப்ரெட்டை ஃப்ளிப் பண்ணும்போது ஒரு சைடில் நல்லா வெந்திருக்கணும், இல்லைன்னா உடஞ்சி போகும். இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் நல்லா கோல்டன் கலர் ஆனதும் நம்ம எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்நாக்ஸில் பால், சீஸ் அப்புறம் எக் எல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதோட ஹெல்த்தியும் கூட. இப்போ கடாயை மாற்றிட்டேன், அதனால அட் அ டயத்தில் மூணு போட்டு பண்ணியிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல் நார்மலாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள். கிட்ஸுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வராங்கன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணி அசத்தலாம். எதை வச்சு பண்ணியிருக்கிறாங்கன்னு கண்டே பிடிக்க முடியாது, நாம் சொன்னால் மட்டும் தான் தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ப்ரெட்டும் எவ்வளோ கிறிஸ்பியாக அழகாக வந்திருக்குது. அதே மாதிரி ஸ்டிக்லேருந்து சுத்தமாக கலரவும் இல்லை. இதுக்கு பதிலாக நீங்கள் ஆயிலில் டீப் ஃப்ரை கூட பண்ணி எடுக்கலாம், அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பிரெட் ஸ்டிக்ஸை சுட சுட மயோனீஸ், கெச்சப் அல்லது க்ரீன் சட்னியோட ட்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி பிரெட், சீஸ் அப்புறம் எக் வச்சு நிறைய ஈவினிங் ஸ்நாக்ஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.